ஒரு வழியா ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா முடிஞ்சாச்சு. ஆமாத்த, இனிமே கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆமா, ஒரு மாசம் இன்னான்னு போயிடும். அதுக்கு முன்னாடி லெட்டர் அடிக்கிறது, எல்லாரையும் போய் கூப்பிடுறது, எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட வேண்டியதான். கல்யாணத்துக்கு இன்னும் மாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடக்கூடாது. ஒரு வேலையை நாளைக்குல இருந்து ஆரம்பிச்சிடணும். ஆமா, நகையெல்லாம் எடுக்க போகணும்ல. அண்ணி, என்ன நகை எடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நகை யாருக்கு? உங்களுக்கு தான் எடுக்க போறீங்களோ? இல்ல, ஜானுக்கு போடுறதுக்கு தான். அவளுக்கு ஒரு பத்து பவுன் போல வாங்கணும்னு நினைச்சிருந்தேன் கல்யாணத்துக்கு போட. எது பத்து பவனா? ஆமாம்மா, அவளுக்கு கல்யாணத்துக்கு ஒரு பத்து பவுன் போடணும்னு நான் நினைச்சிருந்தேன். நம்ம அனுக்கும் ஒரு பத்து பவுன் போட்டோம்ல, அதே மாதிரி ஜானுக்கும் போடணும். அவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாதவங்க கிடையாது தானே, அப்புறம் எதுக்கு பத்து பவுனெல்லாம் போடணும்? அதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு. ஏடி நீ சும்மா இரு, அவ மருமகளுக்கு அவ போடணும்னு நினைச்சிருக்கா, போடுவா. இல்லம்மா, நான் அப்படி சொல்லல. அனுக்கும் நாங்கள் பத்து பவுன் போட்டோம், நான் ஜானுக்கும் போடுவோம். நான் ஆதி கல்யாணம் பண்ணி வரக்கூடிய பிள்ளைக்கும் நாங்கள் இதே மாதிரி செய்ய தான் போகிறோம். நீ கல்யாணம் பண்ணி போன இடத்துல உனக்கும் போட்டவல்ல? இம்மா, நான் வந்து கெட்ட எண்ணத்துல அப்படி சொல்லலம்மா. அந்த பத்து பவன்லாம் இப்போ வாங்குறதுக்கு ரொம்ப இதாகும்ல, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக போடலாம் அப்படின்னே. துளசி, அப்படி நினைக்காதம்மா. நம்ம கிட்ட பணம் காசு இல்லையா என்ன? பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம சந்தோஷத்துக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்க வேண்டியதுதான். வீட்டுக்கு வர மருமக்களும் சந்தோஷமா இருக்கணும், அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணுவோம். சரிம்மா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம், எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன். அனு, பிள்ளைங்க எங்க உறங்கிட்டாலோ? ஆமா பாட்டி, நல்லா உறங்கிட்டாவ ரெண்டு பேரும். காலையிலேருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே கிடந்தவல்ல, அதனால நல்லா டயர்டா இருக்கும் போல இருக்கு, போய் படுத்து உறங்கியாச்சு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல? ஆமா, ரெண்டு பேரையும் நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாதான் நமக்கு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நடக்கும். அனு, நாளைக்கு ஒரு நாள் வீட்டில் நிற்கட்டுமா? இன்னைக்குள்ள டயர்டா இருக்கும்ல பிள்ளைங்க, அங்கேயும் ஓடிக்கிட்டு சாடிக்கிட்டு கிடந்ததுக்கோ. நாளைக்கு ஒரு நாளும் கூட சேர்த்து லீவை போட்டுரு. எக்ஸாம் வருதுல அத்தை, அதனால தான் போகாம இருந்தா அப்புறம் ஸ்கூல்லேருந்து கேட்டுட்டே இருப்பாவ. ஆமா, எக்ஸாம் வருது பத்தியா? ஆமாத்த, அதனால தான் நான் விடலாம் நினைச்சிட்டு இருக்கேன். சரி சரி, நான் சொன்னேன் அவ்வளோதான். அப்படியே அகில் யாரையும் காணதுக்கில்ல, ஆதியும் காணும். எல்லாருக்கும் டயர்டா இருக்குன்னு எல்லாரும் போய் படுத்தாச்சு. அவைய ஆஃபீஸ் வேலை எதோ இருக்குன்னு பண்ணிட்டு இருக்காவ. அகில் ரூம்ல தான் படுத்திருக்கான், ஆதி டெரஸ்ல என்ன நினைக்கிறேன், தெரியல. ஹரணியும் மாயாவும் ரூம்ல தான் ஏதோ பேசிட்டு இருந்தாவ. அப்படியா, சரி சரி. எனக்கும் நல்லா டயர்டா இருக்கு, சூடா ஏதாவது குடிச்சா கொள்ளான்னு இருக்கு. அனு, காஃபி ஏதா இருந்துச்சுன்னா எனக்கு போட்டு எடுத்துட்டு வரியா? ஆ சரி சித்தி, நான் எடுத்துட்டு வரேன். அனு நீ இரு மக்களே, நான் மல்லிகாட்ட சொல்லியே. பரவாயில்ல பாட்டி, இருக்கட்டும், நானே எடுத்துட்டு வரேன். இருமா, எங்களுக்கு டயர்டா இருக்கிற மாதிரி தானே உனக்கும் இருக்கும். நீங்க என்ன பேசாம இரு, நான் மல்லிகா கூப்பிட்டு சொல்லி அவ எடுத்துட்டு வருவா. ம் சரி பாட்டி. நீ எங்கம்மா போற? இது மல்லிகாட்ட சொல்லி காஃபி போட்டு எடுத்துட்டு வருவாளா? இதுல இருந்தே சொல்லுமா, எதுக்குமா அங்க வரைக்கும் போற? இது எல்லாருக்கும் டயர்டா இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு என்ன கொஞ்சம் வேலையா இருந்துச்சு. சரி, உன்கிட்ட ஒன்றும் சொல்ல வழி இல்லம்மா. வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு இவ்வளோ சென்டிமெண்ட் வச்சுக்கணும்? வேலை பார்க்குறவங்க தான் துளசி, இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரியே இருக்காவல்ல. எத்தனை வருஷமா நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காவ. இப்போ நம்ம குடும்பத்துலேயே அவங்களும் ஒருத்தங்க தான். நம்மள மாதிரியே அவங்களுக்கும் டயர்டாக தான் இருக்கும். நம்ம நானும் வரவங்களை வாங்க இருங்கன்னு தான் சொன்னோம். அவங்களுக்குலாம் ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு. ஆமா, மல்லிகாக்கெல்லாம் ஒரு நேரம் சும்மா இருக்கல, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே கிடந்தாவ. ஏ அம்மா, வீட்டு வேலைக்காரிக்கு என்ன சப்போர்ட்டு.
ஹலோ இந்து, எப்படிம்மா இருக்க?
இப்போ வாச்சும் உனக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சே. நீ ஃபோன் பண்ணுவ ஃபோன் பண்ணுவேன்னு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனாச்சும் ஃபோன் பண்ணலன்னு பார்த்தா நீ ஃபோன் பண்ணாத, எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நானே ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். என்கிட்ட பேசுறதை விட்டு அப்படி உனக்கு என்ன பிஸி?
அது வந்து சாரிம்மா, ஆஃபீஸில் ரொம்ப வேலை. அஹ், ஏன்னா இப்போ தானே ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அது உங்களோட ஆஃபீஸ் தானே, அங்கே கூடவா உனக்கு டைம் கிடைக்காது? சரி வீட்டுக்குமா வரமாட்டேன், ஒரு அஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசினாலே நான் நார்மல் ஆயிடுவேன். உன்கிட்ட பேசாமல் என்னால் எக்ஸாம்ஸில் கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு அகில், புரிஞ்சுக்கோ.
இந்து, உனக்கு எக்ஸாம்ஸ் எப்போ முடியும்?
கண்டினியூஸாக வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சிரும், ஆனால் கண்டினியூஸாக தான் வைக்க மாட்டாங்களே, அப்படியே ஒன் மந்த் கிட்ட ஆயிடும் அகில்.
அப்படியா?
என்னாச்சு அகில், உன்னோட வாய்ஸே சரியில்லையே. இல்லைன்னா நீ தான் நிறைய பேசிட்டே இருப்ப, இப்போ பேசவே மாட்டேங்கிற. வீட்டில் ஏதாவது பிரச்சனையோ?
ஆ வீட்டிலலாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அது ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால தான் எனக்கு ஃபோன் பண்ண முடியல, சரியாக பேசவும் முடிய மாட்டேங்குது. உனக்கு எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு, அப்படி இல்லைன்னா நான் அமெரிக்கா வந்திருப்பேன். உன்னோட எக்ஸாம்ஸ்லாம் முடியட்டும், நான் சீக்கிரமே அங்கே வந்துடுறேன்.
அகில், எக்ஸாம்ஸ் முடிஞ்சா நீ இங்கே வரணும்னு இல்லை, நானே கிளம்பி வந்துடுவேன். நீ என்ன இவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு தெரியாமல் போச்சு. நீயும் ஃபோன் பண்ணாமல் இருந்ததும் எனக்கு உன் மேலே எவ்வளோ கோவமாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் நான் படித்து டாக்டர் ஆகணும்னு சொல்லி தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. உனக்கும் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியல தானே?
ஆமாம் இந்து, எனக்கும் உன்கிட்ட பேசாமல் நான் பார்க்காம இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னை சுற்றி அவ்வளோ பேர் இருந்தும் எனக்கு ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகுது. உனக்கு எக்ஸாம் இருக்குன்ற காரணத்துக்காக தான் நானும் சைலண்டாகவே இருக்கேன். ஒரு வாட்டி உன் எக்ஸாம் முடிஞ்சிட்டுனா கண்டிப்பாக நான் அமெரிக்கா வந்துடுவேன். நீ இங்கே வராத இந்து, நானே உன்னை வந்து கூட்டு வருவேன்.
Thank you அகில், நீ எனக்கு ஃபோன் பண்ணாமல் இருந்ததும் நான் ரொம்ப பயந்துட்டேன். நீ ஃபோன் பண்ணாமல் இருந்ததுனால ஒழுங்காக என்னால் படிப்பில் கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இனிமேல் நான் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணி நீட்டாக படிப்பேன். நீ என்னை பற்றி நினச்சி எதுவும் கவலைப்படாத.
ம் சரி இந்து. உங்கள் மாமா யாராச்சும் ஃபோன் பண்ணாங்களா வீட்டில் இருந்து?
எங்கள் மாமா ஃபோன் பண்ணணும்னு நினச்சாலும் எங்கள் அத்தை விடாது. அவங்களுக்கு தான் என்னை கண்டாலே பிடிக்காத. அதனால தான் நான் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிட்டேன். நீயும் ஃபோன் பண்ண மாட்டேன், மாமாவும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறதே இல்லை. எனக்கு யாருமே இல்லையேன்னு நினச்சி ரொம்ப கவலையாக இருந்தேன்.
கவலைப்படாத இந்து.
ஆனால் ஒரு வாட்டி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் ஃபுல்லாக ஹாப்பி. அப்போ நீ இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல ஜாயிண்ட் ஃபேமிலி.
ஆமாம் இந்து, ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா வேண்டாமா? இப்படியே நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னா அப்புறம் அவங்கள பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அதுக்காகவாச்சும் நம்ம ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்குறது நல்லது. எவ்வளோ நாள் தான் நம்மளும் இப்படியே இருக்கிறது. அவங்க ஃபோன் பண்ணலன்ட்டு நானும் இப்படியே இருப்பேன், நான் பண்ணலைன்னு அவங்களும் இருப்பாங்க. இப்படியே இருக்கிறதும் நல்லது இல்லைல்ல. சின்ன பொண்ணக்கா சொன்ன மாதிரி நானே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோன் பண்ணுறது நல்லது. அவங்கக்கிட்ட பேசி பார்க்கலாம். என்ன ஃபோன் பிஸி பிஸின்னே வந்துட்டே இருக்கு. இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க? மணி இவ்வளவு ஆயிடுச்சு. ஆஃபீஸ் விஷயமா ஃபோன் பண்ணாலும் இப்படி லேட் நைட்லலாம் ஃபோன் பண்ணுவாங்களா? யார் கூட இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க? சீக்கிரமாக எக்ஸாம் முடிஞ்சு நான் டாக்டர் ஆகிட்டேன்னா ஓடி வந்துடுவேன் உங்கள் வீட்டுக்கு. எனக்கு அதுக்கப்புறம் எதை பற்றியும் கவலை இல்லை. அப்புறம் எனக்கு யார் ஃபோன் பண்ணாலும் பண்ணலைனாலும் பிரச்சனை இல்லை. நீ என் கூடவே இருப்ப, அதோட உன் ஃபேமிலியில் எல்லாரும் என் கூட இருப்பாங்க.
நீ எதை பற்றி நினச்சி கவலைப்படாத இந்து, எல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ நீ படிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. ஏன்னா உங்கள் அம்மா அப்பாவும் ஆசைப்பட்டது அதானே, நீ படித்து ஒரு நல்ல டாக்டர் ஆகணும் அப்படின்ட்டு. அதனால வேற எதை பற்றியும் யோசிக்காத. உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. இப்போ உன்கிட்ட காசு இருக்கா? நான் உனக்கு அனுப்பிச்சி விடட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அகில், என்கிட்ட இருக்கு.
சரி, அப்போ நீ போயிருந்து படி, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுகேன்.
Okay Akhil, bye, I love you.
ம் பாய் இந்து.
என்னடா லவ் you சொல்ல மாட்டியா?
அ- அது லவ் you Hindu.
சரி ஓகே, எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன். பாய்.
ஆ சரி இந்து, பாய். பாவம் இந்து என்னையே நம்பி இருக்கா. நான் அவளுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கேன். சீ, என்ன அகில் நீ இப்படி இருக்க? உன்னை வீட்டில் இருக்கிறவங்க பேச்சு கேட்டிருக்கணும். அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் லவ் பண்ண போன? இப்போ அந்த பிள்ளை உன்னையே நம்பி இருக்கு. இன்னொரு பொண்ணு அவ கூட உனக்கு என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிடுச்சு. இது மட்டும் இந்துக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவா. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட போய் பேசுறதுக்கு? இந்த விஷயத்தில் நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க? அன்னிக்கும் அண்ணியோட அம்மாக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாவ. நான் இப்படி பயந்துட்டே இருந்தால் எப்படி முடியும்? இந்துக்கு இன்னும் ஒரு மாசத்துல எக்ஸாம் முடிஞ்சிரும். என் கல்யாணத்துக்கும் இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
நான் ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? கண்டிப்பாக அவங்க ஃபோன் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் எனக்கு ரிட்டன் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இன்னுமே ஃபோனில் பேசிட்டு தான் இருக்காங்களா? இவ்வளோ டைம் ஆகுது, இந்நேரம் யாருக்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருப்பாவ? நம்மளே கஷ்டப்பட்டு மனசை மாற்றி இவகிட்ட பேசலான்னு ஃபோன் பண்ணால் இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தால் எப்படி முடியும்? ச்சே, மனசே சரியில்லை. ஓரளவுக்கு என் மனசை மாற்றி இப்போ தான் கொண்டு வந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிட்டிருக்கு. எதுவுமே கரெக்டாக போக மாட்டேங்குது. எனக்கு பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. அவங்க பேசினா தானே அவங்க மனசு எப்படி இருக்குன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியும், என்னை பற்றியும் அவங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்படி பேசாமல் இருந்து எங்கே போய் முடிய போகுதோ எனக்கு தெரியல.
என்ன ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தது கம்மியாகுதே. எல்லாமே எழுதி தான் வச்சுருந்தேன். ஏதோ ஒரு இது விட்டு போச்சு, என்னன்னு தெரியலையே. ம், சரி உமா வரட்டும், கேட்டு பார்ப்போம்.
என்னங்க இந்த நேரத்தில் போய் புக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
வா உமா, உன்னை தான் தேடிட்டே இருக்கேன்.
என்னையா? என்ன விஷயங்க? கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் உமா, இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு கொடுத்த காசு, அஹ், சாப்பாட்டு கொடுத்தது எல்லாமே எழுதி வச்சிருக்கேன். ஒரு ஐம்பதாயிரம் கிட்ட எனக்கு வந்து கம்மியாக வருது. அது என்ன கணக்குன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எதையாவது எழுதாம விட்டுருப்பீங்க, நான் இன்னொரு வாட்டி பாருங்க.
எத்தனை வாட்டி பார்த்தாச்சுன்னு தெரியுமா? என்னத்தை எழுதாம விட்டேன்னு தெரியல. சாப்பாடுக்கு கொடுத்துட்டேன். மற்றபடி இந்த வந்தவங்களுக்கெல்லாம் அஹ், இது கொடுத்து ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தோமே, அந்த தாம்பூல பை அது எழுதியிருக்கேன். அதுக்கு எவ்வளோ கொடுத்தேன்னு எழுதியிருக்கேன். மற்றபடி அவளுக்கு மேக்கப்பு அந்த விஷயத்துக்கு எல்லாமே எழுதியிருக்கேனே.
மண்டபத்துக்கு கொடுத்தீங்களா?
ஆமாம் கொடுத்தனே, அதை என்ன எழுதியிருக்கோம்ல.
மண்டபத்துக்கு கொடுத்ததை எழுதியிருக்கீங்கன்னா அது கீழே மண்டபம் டெக்கரேஷனுக்குள்ளதை எழுதணும் தானே?
அட ஆமாம், டெக்கரேஷனுக்குள்ளதே எழுதாம விட்டேன் பாரு.
ஆ, அப்புறம் அது எழுதலைன்னா இப்படிதான் வரும். ஐம்பதாயிரம் கொடுத்தீங்களா?
ஆமாம் உமா, டெக்கரேஷனுக்கு ஐம்பதாயிரம் தான் கொடுத்துருந்தேன். அப்போ கணக்கு கரெக்டாக போச்சு.
ம்.
இதுக்கு தான் பொண்டாட்டி வேணும்னு சொல்லுது பாரு, உனக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்கும்னு.
போங்கங்க நீங்க வேற. ஒன்னொன்னா இப்படி வரிசையா யோசிச்சுட்டே வருவீங்க. இப்போ ஜானுக்குள்ளதுன்னு பார்த்தா அவளுக்கு மேக்கப்புக்குள்ளது தான் இருந்துச்சு, அதை வந்து எழுதியிருக்கோம். அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்குள்ளது, அப்புறம் தாம்பூல பை, அப்புறம் இந்த இதெல்லாம் இருந்துச்சு அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டு, குழந்தைங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, அதெல்லாம் ஒரு வரிசையாக வருது. அடுத்தது மண்டபத்துக்குள்ளே ரெண்டுன்னு வந்தால் அடுத்தது மண்டபம் டெக்கரேஷன் அதெல்லாம் பார்த்தோம். அப்போ டெக்கரேஷனை நீங்கள் எழுதாம விட்டுருக்கீங்க.
அதானே, நீ தான் எல்லாம் கரெக்டாக சொல்லுவிய.
ஆ அப்புறம் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்னைக்கு காவியா பிள்ளை வந்திருந்துச்சு ஃபங்க்ஷனுக்கு, அவங்க அம்மா வரல.
ஆமாம், காவியோட அம்மா ஏன் வரல? நான் அங்கேயே வச்சு கேட்கணும்னு நினச்சேன். இந்த எல்லாரும் வரக்கூடிய இதில் பிஸியாக இருந்ததுனால நானும் அப்படியே மறந்துட்டேன். ஆஃபீஸ்லேருந்து எல்லாரும் அந்த நேரத்தில் வந்திருந்தாங்களா, அந்த நேரம் எனக்கு காவியா கிட்ட பேச முடியல. அவள் தனியாக வந்திருந்தாலே ஏன் அவங்க அம்மா வரல?
ஏங்க அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பண்ணியிருக்காங்களாம். என்ன அந்த பிபி ஏதோ ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கம்மியாயிடுச்சுன்னா ஏதோ சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு. ரொம்ப முடியாமல் தான் இருக்கா போல இருக்கு. அந்த பிள்ளை மட்டும் தனியாக வந்துச்சு. வரலன்னா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிக்குவீங்களா ஆண்டி, அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்ட்டு வந்து சாப்பிட்டு அவங்க அம்மாவுக்கும் நான் ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி கொடுத்து விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஆண்டி நேராக போக போகிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு. இம்மா நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு கேட்டேன்.
ஐயா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கு?
ஆமாங்க, எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு. அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்லான்னு கேட்டதுக்கு, இல்லை ஆண்டி பரவாயில்ல, பக்கத்தில் அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாவ, பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்தவ ஹெல்ப் பண்ணோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ சேஃபாக தான் இருக்குது, நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் விஷயத்தில் பிஸியாக இருந்ததுனால தான் நான் ஃபோன் பண்ணலை அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அடுத்தது நம்ம சாரு வந்து பேசியிருக்கா கூப்பிட்டு வச்சு பணத்துக்கெல்லாம் என்னட்டி பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா ஆசையாக ஒரு செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கொண்டு போய் அடகு வச்சு பணம் கட்டியிருக்கு. எனக்கு இது கேட்டதுல இருந்தே மனசே சரியில்லை.
என்ன இந்த பிள்ளைங்க இப்படி இருக்காங்க? ஒரு ஃபோனை போட்டு சரி பணம் தேவை இருக்குன்னாது கேட்கணும், கேட்டிருக்க கூடாதா? எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், உனக்கு என்ன தேவைன்னாலும் சாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்ட்டு. இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படியாக்கும்?
எங்க நாளைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா ஹாஸ்பிட்டல்ல?
நாளைக்கா? சரி, சாயந்தரம் போல் போவோம். என்ன எனக்கு காலையில் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு, கல்யாணத்துக்கு ஒரு மாதம்தான் இருக்கு. நீ சாயந்தரம் போல் ரெடி ஆயிரு. காவியாக்கு ஃபோன் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காளேன்னு கேட்டுட்டு அந்த நீ போவோம்.
ஆ சரிங்க. காலையில ஜானு ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
அதுங்கன்னா பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு தானே, போயிட்டு வரட்டும்.
கல்யாணம் பேசி முடிச்சாச்சுலாங்க, இனிமேல் தனியாக போனால் நல்லாவா இருக்கும், நானும் கூட போயிட்டு வரேன்.
எதுக்கு உமா இப்படி பண்ணிட்டு இருக்க? அவ போனா அப்படியே நிம்மதியாக போயிட்டு வந்துடட்டுமே. அவ உன்னை கூட வான்னு கூப்பிட்டாளா?
இல்லை, பக்கத்துல உள்ள கோயிலுக்கு தான் நடந்து போயிட்டு வந்துருவேன் அப்படின்னா.
அவ போயிட்டு வரட்டும். நானும் காலையில எனக்கு ஒரு வேலை விஷயமா வெளியே போக வேண்டியது இருக்கு, போயிட்டு வந்திருக்கேன். நீ ரெடி ஆயினா நம்ம ரெண்டு பேரும் அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.